இந்த முஸ்லீம் நாயல் தம்பி முகமது ஆசீர் போயிட்டு அம்மாவிடம் போய் கேளுங்கள், உங்கள் சாச்சாவிடம் கேளுங்கள், வேன் வேன் உங்களுடைய நங்க தங்கச்சியிடம் கேளுங்கள் எத்தனை பேரோட படத்தை என்று. உங்களோட முஸ்லீம் ஒரு பெண்ணை அனுப்புங்கள், நான் மணந்து கொள்கிறேன். எப்படி வசதி?
வணக்கம் வணக்கம் ஆய்பவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சுகமாக இருக்கிறீங்க? என்னென்னு சொன்னால் இவர் இருக்கிறே, இவர் என்னென்னு சொன்னால் இந்த வீடியோ போட்டிருக்கேன் ஸ்டார்ட்டில். என்னென்னு சொன்னால் இவர் டாக்டர் அர்ச்சுனாவா? இவர் டாக்டர் அர்ச்சுனா. நான் இந்த வீடியோ பழைய வீடியோ ஒன்று தான். என்ன நான் ஸ்டார்ட்டில் செல்லணும். நான் ஒருத்தர் கமாண்ட் ஒன்று அடிச்சிருக்கிறாரு, நாட்டில் இருக்கிறவரை விட்டுட்டு நீங்கள் நாட்டை விட்டு போனவனுக்கு இதுன்றான்னு சொல்லி நான் இந்த வீடியோ பார்த்தேன். இவர் ஒரு சமூக வலைத்தளத்தில் பேசிட்டு இவர் ஒரு மன்னிப்பு கேட்டதா இல்லை. இவருக்கு நான் கோல் அடித்தேன், சரியா? நான் கோல் அடி அடி என்று அடித்தேன். கொஞ்சம் ஒரு நாற்பது ஐம்பது கோலுக்கு மேலே அடிச்சிட்டேன். இவர் போல தூக்குறாருல, இவரே மாதிரி கழுசரை பிடிச்ச நாயர், சரியா? நீ பாராளுமன்றத்தில் இரு, நீ எங்கே இரு, எனக்கு I don't care, okay? உனக்கு தமிழால் சொன்னாலும் விளங்காது, நீ வந்து சிங்களத்தால் சொன்னாலும் விளங்காது. உன்னோட குடும்ப பிரச்சனையை நீ போய் வெளிநாட்டில் கத்துறாய், உன்னோட குடும்ப பிரச்சனையை பாராளுமன்றத்தில் கத்துறாய், நீ கத்தி போட்டு போ, எனக்கு அதை பற்றி ஒரு கவலை ஒன்று இல்லை. நீ இல்லை தாரா இருந்தாலும் சரி, என்ற மார்க்கம் என்ற புனிதமான இஸ்லாம், சரியா? அதுக்கு அதை பேசுறதுக்கு உன்னை இல்லை, உண்டா வாப்பாவை தான் நான் விட மாட்டேன், சரியா? எனக்கே எந்த மார்க்கத்தை விமர்சிக்கிறதுக்கு அனுமதி இல்லை, சரியா? மற்றதொரு விஷயம் ஒன்று சொல்கிறேன். உனக்கு நான் கோல் அடித்ததே உனக்கு எனக்கு பேசுறதுல உனக்கு ஒன்று இது நினச்சின்னா மரியாதை கொடுத்து பேசணும். ஒரு டீசெண்டான டிசிப்ளினான ஆட்களுக்கு தான். உனக்கு டீசெண்டெல்லாம் பார்க்கப்படாது. தயவு செய்து மக்கள் பார்க்குற மக்கள் என்ன மன்னிச்சுக்கோங்க. என்னன்னு இவனே மாதிரி ஆட்களுக்கு வேறு விதமாக எல்லாம் சொல்லுவேன். ஆனால் இருக்கியா, நான் இன்றைக்கு பள்ளிக்கு போய் வெள்ளிக்கிழமை மிச்சம் பொறுமைசாலி பொறுமை காக்கிறேன், மிச்சம் வெள்ளிக்கிழமை நாள் பொறுமை காக்கிறேன், சரியா? இவன் என்ன செய்கிற, இவன் ஒரு மருத்துவர் என்று சொல்லி கொண்டு தெரிகிறான், சரியா? இவன் இனம் மதம் பார்த்தாரிக்க மருத்துவம் செய்கிறேன். ஆ, நான் ஒரு விஷயத்தை எல்லாருக்கும் மென்ஷன் பண்ணுறேன், என்ன தெரியுமா? நாங்கள் இஸ்லாமியர். இஸ்லாமியர் வந்து நாட்டு சட்டத்திட்டங்களுக்கும் அடிபணிவோம். நாட்டு அல்லாக்கு பிறகு நாட்டு சட்டத்திட்டங்களுக்கு நான் நாங்கள் அடிபணிவோம். அதுதான் எங்களோட மார்க்கம்னு சொல்லிக்கு. அதே மாதிரி ஸ்ரீலங்காவில் இருக்கிற அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அரசு சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அவங்களோட சட்ட திட்டத்துக்கு கீழே தான் நாங்கள் செயற்படணும். இனவாதத்தில் தோன்ற தாரா இருந்தாலும் சரி, நீங்கள் அரசியல்வாதியாக இருங்கோ, அல்லாட்டிக்கு நீங்கள் எந்த பருப்பாயும் இருங்கோ, எந்த மார்க்கத்துக்காண்டி எந்த உசிறு போனாலும் சொல்ல தேவையில்லை, மசிறு மாதிரித்தான், சரியா? இதுதான் என்ற குவாலிட்டி. நீங்கள் எவ்வனாயான்னு இருங்கோ, எனக்கு கேஸே இல்லை. நீங்கள் என்ன விமர்சிக்கணுமா? நான் இந்த இந்த கமாண்ட் அடித்தவர் வந்து எனக்கே பேக்கடி போட்டவர் தான். இவருக்கெல்லாம் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நானும் பார்த்தேன், இன்றைக்கி நான் கொஞ்சம் பார்த்தேன். ஆனால் இவர் வந்து பாராளுமன்றத்திலேயும் இவர் பேசியிருக்கிறாரு. நான் வீடியோ நான் போடலை. நான் ரெண்டு வருஷம் தான் இந்த மீடியா துறைக்கு வந்து என் யூடியூப் சேனல் லிங்கு. என்னோட பிரச்சனை எது என்னச்சுன்னா, மேலே என் யூடியூப் ஐடி வந்து டிக்டாக் ப்ரொஃபைலில் வந்து டிக்டாக் ப்ரொஃபைல் கீழே வந்து என் யூடியூப் லிங்க் இருக்குது, சரியா? யூடியூப்பை போய் பாருங்க, சரியா? எனக்கு பிரச்சனை முடிஞ்சுட்டா எத்தனை மில்லியன் வியூவர்ஸ் போனாலும் கேஸ் இல்லை. நான் லைக்குக்காண்டியோ வியூவர்ஸுக்காண்டியோ நான் வீடியோ போடுறவன் இல்லை. எனக்கு எவன் புலை செய்கிறானோ அந்த புலையை சட்டி சுட்டி காட்டுவேன், சரியா? நீங்கள் இனம் மதம்னு பார்க்குற ஆள் இல்லை. எந்த மதத்துக்காக இருந்தாலும் நான் சப்போர்ட் பண்ணுவேன். அதுவும் இலங்கை அரசாங்கத்தில் சட்ட திட்டத்துக்கு கீழ்ப்படிஞ்சு. நான் இலங்கை அரசாங்கத்தில் சட்ட திட்டத்துங்களுக்குன்னு சொல்லி நான் என்னென்னு சொன்னாரிக்கா, அதுக்கு எதிராக இனவாதத்தை தூண்டணும் மதவாதத்தை தூண்டணும்னு எதிர்பார்க்க மாட்டேன். நான் மேலே மேலே சரி சைட்டில் சரி போடுறேன். எல்லா மதத்திலையும் சொல்லி இருக்கு, ஒரு அரசாங்கத்துக்கு கீழே தான் நீங்கள் வந்து என்ன இதுனாலும் இனவாதம் மதவாதம் இல்லாமல் வாழணும், சரியா? இதை வந்து இனவாதத்தை தூண்டுற இது அரசியல் செயற்பாடுகள், இந்த நாய் செயற்பாடுகள் வந்து உன்னே மாதிரியான ஆட்கள் இருக்கே, ஆ, நீ என்ன சொல்லியிருக்கிறாய்? இஸ்லாமிய பெண் பெண் இருந்தா செல்ல சொல்லி அவனை முடிக்கிறதுக்கு நான் ஒன்று சொல்லுவாடா உனக்கு? உனக்கு தங்கம் தங்கம் சைட்டில் ஒன்று வச்சுக்கிறியே, அதை கொஞ்சம் வேணாம், நான் வேற விதத்தில் ஹேட்டுருவேன். சரியா? நான் வேற விதத்தில் ஹேட்டுருவேன். இந்த வெள்ளிக்கிழமை சுட்டி கொஞ்சம் பொறுமையாக பேசுகிறேன். சரியா? இதை கொஞ்சம் அதிகமாக ஷேர் பண்ணுங்கோ. அர்ஜுனா என்ற நம்பர் வந்து உனக்கு வேணும்னு சொன்னா நான் டிக்டாக்ல மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். சரியா? அதை விட்டுட்டு என்னோட பேசணும்னு சொன்னா நான் டே கோல் எடுத்தனா நீ பாருன்ற போனால் எத்தனை கோல் வந்திருக்குன்னு சொல்லி கடைசி வந்திருக்குதே ஒம்பது நூற்றி அறுபத்தி நாலு. சரியா? அந்த நம்பர்லேருந்து தான் நான் கோல் அடிச்சேன். சரியா? வெள்ளாட்டிக்கு நான் உனக்கு நம்பரேன்னு சொல்கிறேன், சைபர் எழுபத்தி ஆறு பத்தொன்பது பத்து ஒம்பது நூற்றி அறுபத்தி நாலு. சரியா? இந்த மிரட்டுறவங்க உருட்டுறவங்களுக்கும் நம்பரை போட்டிருக்கிறேன், என்னோட டைரெக்டாக கண்டக்ட் பண்ணுங்க. மற்றொரு விஷயம் ஒன்று நான் சொல்கிறேன், எல்லாருக்கும் இந்த ஸ்ரீலங்கா வந்து பொதுவான நாடு. சரியா? இன மத வேதபாடு இல்லாமல் வாழணும்னு தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். இஸ்லாம் வந்து இதைத்தான் சொல்லுது, நாங்கள் சமாதானத்தை விரும்புகிறோம், இஸ்லாமியர்கள் சமாதானத்தை விரும்புபவர்கள். சரியா? அதையும் ஸ்ரீலங்கா இஸ்லாமியர் வந்து உங்களுக்கு செல்ல தேவையில்லை. ஒருத்தர் வந்து இன்பாக்ஸில் போட்டிருக்கிறாரு, அப்போ நீ வந்து வீடியோ நான் இந்த பிரச்சனை முதல்ல நடந்த பிரச்சனை அது முடிஞ்ச பிரச்சனை நான் இருந்தாலும் உங்களுக்கு கதைக்காண்டி சொல்கிறேன். நீ வந்து அப்போ சஹ்ராண்ட பிரச்சனைக்கு என்ன செல்றாயிண்டு நான் அவருக்கு ஒரே ஒரு பதில் தான் சொன்னேன். அடே, சஹ்ராண்ட கும்பலை காட்டி கொடுத்ததே எங்கட இஸ்லாமியர் தான். சஹ்ராண்ட கும்பலை காட்டி கொடுத்ததே எங்கட இஸ்லாமியர் தான். சஹ்ராண்ட கும்பர் வந்து இஸ்லாமியர் என்று சொல்லிக்கொண்டு அடையாளப்படுத்தினவன் எல்லாம் இஸ்லாமியர் இல்லை. சரியா? பேர் இஸ்லாமியர் என்று இருந்தாலும் அவங்க இஸ்லாமியர் என்று இல்லை. ஆனால் எங்கட இனத்தை சேர்ந்தவங்க, அதுவும் இஸ்லாம் மார்க்கத்தை சேர்ந்தவங்க தான் காட்டி கொடுத்தது அவனை. என்னது, ஸ்ரீலங்காவில் இப்படி ஒரு வேலை செஞ்சு கொண்டு ஒளிஞ்சு கொண்டு இருந்தவங்களை காட்டி கொடுத்தேன். நீ வேணும்னு சொன்னா நியூஸை புரட்டிப்பாரு, நீ இதை புரட்டிப்பாரு, நான் பார்த்துட்டு என்னோட பேசி என் நம்பர் சொல்லியிருக்கிறேன், எனக்கு யூடியூப் லிங்க் இருக்கும் சக்க, நீ யூடியூப் லிங்குக்கும் போ, மிஸ்டேக் இல்லை. சரியா? நீ நான் சொல்ல போ, நான் பார்த்து நான் இது ஆண்டைக்கு ஒருத்தர் பேசுறாரு, ஞான சார பேசட்டி பேசக்குள்ள நீ எங்க போனி இப்போ பேசுறியேன்னு சொல்லி இன்பாக்ஸில் போட்டிருந்தீங்க. ஐயோ வாப்பா, நான் வந்ததே இந்த சோஷியல் மீடியாவுக்கு இந்த ரெண்டு வருஷம் தான் யூடியூபுக்கு வந்தேன். ஆனால் யூடியூப்ல இந்த சேனல் இப்போ தான் கொஞ்சம் இதண்டி இருக்கு. டிக்டாக்ல நான் இப்போ தான் வந்தேன். நான் அந்த டிக்டாக்ல லைவ் போடுறது கூடி நான் வாரல. நான் யூடியூப்பும் ஃபேஸ்புக்கும் தான் மெயினாக கணக்கெடுத்து கொண்டு இருந்தேன். இந்த டிக்டாக்கு வந்ததே இந்த இனவாதம் ஒன்று போய்கொண்டு இருக்குன்னு சொல்லி நான் கண்ட சுட்டி தான் நான் டிக்டாக்கு வந்தேன். டிக்டாக்கு வந்தேன், இஷ்டாடுக்கு வீடியோ போட்டேன். இந்த லைவ் வீடியோ அதுகள் இதில் ஒன்று நான் அப்லோட் பண்ணுறல. சரியா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அர்ஜுனா, உனக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீ மட்டும் எங்க சரி மாட்டினியோ, நீ எவனா இருந்து எந்த புடுங்கியானாலும் இரு, பிஞ்ச செருப்பால அடிப்பேன், பிஞ்ச செருப்பால அடிப்பேன். சரியா? அதுக்கு முந்தி நீ மட்டும் உனக்கு அடிக்கிறதுக்கு நாங்கள் அடிக்கிறது இல்லடா, அடிக்கிறதுக்கு ஆட்கள் இருக்கு. ஆனா இருக்கியா, ஒன்றே ஒன்று சொல்றேன், நீ எந்த புடுங்கியாண்டாலும் இரு, உன்ற தங்கத்தை வச்சுக்கொண்டு நீ எங்கிருந்தாலும் ஓட்டு, எனக்கு அதை பற்றி கேஸ் இல்லை. உன்னையும் பாராளுமன்றத்துக்கு அனுப்பினாங்க பாரு அப்பாவி மக்கள், அதுதான்டா எனக்கு கவலை. சரியா? நீ செல்றதை நான் சொல்லிட்டேன், ஒரு நிமிஷம் நீ கேட்டுக்கோ. மரியாதையா சமூக வலைத்தளங்கள்ல நீ பேசினது எல்லா தவறும் இருக்கியா பரவிக்கொண்டே போகுது. அதுல ஒருத்தன் கமெண்ட் அடிச்சுக்க, நாட்டுல இருக்கிறவனை விட்டுட்டு நீ என்னத்துக்கு அங்க இருக்கிறவனுக்கு கேசுறாயிண்டு.
நாட்டில் நீ இருக்கிறாய், நாட்டில் இருக்கிறவனை பிடிக்க முந்தி நாட்டை விட்டு ஓடுனவனை பிடிக்கணும்னு தான் நான் கொஞ்சம் அடங்கி இருந்தேன். ஆனால் இப்போ நீ எனக்கு மாட்டியிருக்கிறாய். நான் உன்ட உனக்கு கோல் அடித்தேன், நீ போன தூக்கல்ல. சரி, நீ கோல் அடிச்சு இந்த போன தூக்கல்ல உன்னோட நான் பிரச்சனையை காக்க விரும்பல. உனக்கு ஒன்றே ஒன்று, நீ பாராளுமன்றத்தில் போய் நீ என்ன வேற எடுத்தாலும் பரவாயில்லடா ராஜா, நான் வேணும்டா இந்த அட்ரஸே நான் போட்டு விட்றேன் உனக்கு. என்ன கோல் அடி, சரியா? அல்லாட்டி உன்னோட வீட்டுக்கு வரணுமா வாரேன். எந்த மார்க்கம், எந்த மார்க்கத்தை பற்றி நீ இல்லை, சரியா? எவன் பேசினாலும் என்ன கொல்றதுக்கு தான் வந்தாலும் என்ன கொண்டு தான் போட்டாலும் பயப்பட மாட்டேன். I don't care. நீ இந்த மிரட்டும் கூட எல்லாருக்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த உருட்டல் மரட்டல்களுக்கு நான் பயப்படுறவன் இல்லை. நாங்கள் வந்து இஸ்லாமியர், இஸ்லாமியர் வந்து எங்களுக்கு வேணும் சமாதானத்தை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். மிச்சமே சமத்துவமாக வாழணும், நிம்மதியாக வாழணும்னு தான் எதிர்பார்க்குறோம். மற்றது வந்து இந்த இனவாத பேச்சுகளை பேசி நீ அரசியலுக்கு போகணும்டா போ, ஆனால் எங்கட மதத்தை இழுக்காத ராஜா, மதத்தை இழுக்காத ராஜா. அதுக்கு பிறகு நீ இல்லை, இந்த செம்மையனாலே என்ன காப்பு இதுண்டெல்லாம் போயிடும். என்னை பற்றி உனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், சரியா? நான் வந்து இந்த சமூக வலைத்தளத்தில் நான் சும்மா பேசுகிற மட்டும் இல்லை, நான் உண்டை விலங்கெடுத்து நான் ஆராயாமல் ஒரு விஷயத்தில் கால் வைக்க மாட்டேன், சரியா? ஒரு விஷயத்தில் கால் வைக்கலையே முன்னுக்கும் பின்னுக்கும் பார்க்காம எடுத்தம் கவுத்தண்டு யோசிச்சு வீடியோ போடுறவனும் இல்லை, எடுத்தம் கவுத்தண்டு முடிவு எடுக்கிறவனும் இல்லை, சரியா? நீ இது பழைய வீடியோவாக இருந்தாலும் இந்த புதிய வீடியோக்கள் எல்லாம் என்கிட்ட இருக்குது. இதை முடிஞ்ச அளவுக்கு இருக்கியா ஷேர் பண்ணி ரீபோஸ்ட் பண்ணி அந்த குரங்கு இருக்கியா மங்கி குரங்கு, அந்த குரங்கிட்ட அல்லாட்டிக்கு அவருடைய டார்லிங், என்ன darling darling oh my darling, ஆ தங்கக்குட்டி, அவருக்கு சரி ஷேர் பண்ணுங்க. தங்கக்குட்டி ம் அவருக்கு போதாதாம், முன்னையும் போதாதாம், ஒய்ஃபையும் போதாதாம், அவருக்கு ஒன்றும் போதாதாம். அது சொட்டியும் அவருக்கு இஸ்லாமிய பெண் ஒன்று தேவையா, அது சொட்டியும் அவரை அவருக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு நான் வாரத்துக்கு இருக்கிறேன். எப்போ வரணும் எங்கே வரணும்னு சொல்லி கேட்க சொல்லுங்க. அதை ஓடி ஓடிய வேணாம். நீ வந்து இங்கே அங்கே நோர்வேக்கு அங்கே இங்கே ஓடி போயிட்டு இருக்கியாடே, நான் இங்கே நிற்கிறேன்டா வாடான்னு சொல்லி ஓடி ஓடின மாதிரி ஓடி ஓடிய வேணாம், சரியா? நீ வந்து இங்கே தான் இருக்கிறாய், ஸ்ரீலங்காலான் இருக்கிற, நானும் ஸ்ரீலங்காலான் இருக்கிறேன், உனக்கு உனக்கு அட்ரஸ் தாரேன், நான் பண்ண உனக்கு கஷ்டம்னா நானே வாரேன், சரியா? இதை விட்டு நான் என்ன பிரச்சனை வந்தாலும் எதிர்கொள்றதுக்கு நான் தயார். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.